இந்திய மாணவர் சங்கம் நடத்துகின்ற இந்த கருத்தரங்கத்தினுடைய இந்த அழைப்புதலை பார்க்கும் பொழுது, சிறுபான்மை சமூகம் தலைமையேற்கிறது, Tamil நிறைவாக நன்றுரையாற்றுகிறது என்கிற விதத்தில் மிக தெளிவான ஒரு அழைப்புதலை இங்கே நீங்கள் தயார் செய்திருக்கிறீர்கள். கடந்த ஒரு 4 நாட்களாக கொஞ்சம் ஒரு வைரல் ஃபீவரோட நான் பாதிக்கப்பட்டு நேற்று தான் நான் வெளியிலே வந்தேன். நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு வைரல் ஃபீவர் வரலாம், பள்ளிக்கல்வித்துறைக்கு அது வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்று நாம் உட்கார்ந்து கூடி நம்முடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக என்னுடைய அமைச்சர் அண்ணன் சிறியண்ணன் பேசும்போது, நேற்று உயிர்களுக்கான பட்ஜெட், இன்று பயிர்களுக்கான பட்ஜெட் என்று இந்த 2 பட்ஜெட்டையும் முடிச்சுட்டு நேராக இங்கே வந்திருக்கோம் உங்களை பார்க்க. இந்த பகுதி பக்கம் யாராவது கடந்து சென்றார்கள் என்று சொன்னால், என்ன மாநில கல்வி கல்லூரி பக்கத்துல மேஜையை தட்டுகின்ற சத்தம் காதை கிழிக்குது அப்படின்னு யாராச்சும் சொன்னா, எங்க பிள்ளைங்க மேஜையை தட்டலை தமிழன்னு சொல்லிட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறான், அவனை தட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி யுனைடெட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் சார்ந்த எல்லாரும் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் வடசென்னையிலே ஒரு பேரணியை தொடங்கி வைத்து அதை நிறைவாக ராபின்சன் பூங்காவிலே நிறைவு செய்யும் பொழுது நிறைவுரையாற்றியவன் இந்த anbil magesh Poyyamozhi என்கின்ற அந்த கடமை உணர்வோடு தான் இன்றைக்கு இந்த நிகழ்வும் நான் கலந்து கொண்டு உரையாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். அதுவும் இந்த கல்லூரி என்று வரும்பொழுது இன்னைக்கு டாப்ல இருக்கிற கல்லூரியில நம்முடைய மாநில கல்லூரி இருக்கிறது என்கின்ற அந்த பெருமை, அந்த வளாகத்தோடு இன்னைக்கு நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். அது இங்கே பேசியவர்களெல்லாம் வரும்பொழுது சொன்ன கருத்து தான். நீதி கட்சி என்று வரும்பொழுது எப்படி நம்மளால் சர்பிட்டி தியாகராயனையும் TM நாயகரும் நாம் மறுக்க முடியாது. அவர்களெல்லாம் உள்ளே நுழைந்த ஒரு கல்லூரி, ஏன் அதன் நீட்சியாக நம்முடைய tamilnadu டைய முதலமைச்சர் படித்த கல்லூரி என்கின்ற அந்த கல்லூரி பெருமையோடு தான் இன்றைக்கு உங்கள் முன்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். என்னதான் சென்னை பல்கலைக்கழகம் என்று பழமை வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது என்று சொன்னாலும், அது தோன்றுவதற்கு முன்பே ஒரு கல்லூரி நடந்தது என்று சொன்னால் அது ஒரு நம்முடைய மாநில கல்லூரி. அந்த மாநில கல்லூரி தான் சென்னை பல்கலைக்கழகத்திற்கே தாயாக இருக்கிறது என்பது நமக்கான பெருமை. மாநில கல்லூரி மட்டும்தான் தாயாக இருக்கின்றதா? tamilnadu டைய பள்ளிக்கல்வித்துறை இன்றைக்கு பல்வேறு முன்னெடுப்புகள் மூலமாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய தாயாக இருப்பது எது என்று சொன்னால் நம்முடைய tamilnadu டைய பள்ளி கல்வி என்கின்ற பெருமையை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். உங்களுடைய தலைப்பு என்பது நிதி சுமையால் தவிக்கும் பள்ளி கல்வி என்று இருக்கின்றது. இதை பார்க்கும்போது ஏதோ தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை நிதி சுமையால் தவிக்கிறது யாரும் தவறாக நினைத்துவிடக்கூடாது. தமிழ்நாடுடைய பள்ளி கல்வித்துறை என்பது வரும்பொழுது இங்கே அண்ணன் சொன்னது போல ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு 32,000 கோடி ஒதுக்கீடுலேருந்து ஆரம்பிக்கப்பட்டு அது 36,000 கோடியாக, 40,000 கோடியாக, 44,000 கோடியாக நேற்று ஒட்டுமொத்தமாக எத்தனை துறை இருந்தாலும் 46,767 கோடி ரூபாயை ஒரு துறைக்கு அதிகப்படியாக ஒதுக்கப்பட்டது எது என்று சொன்னால் அது எங்களுடைய பள்ளி கல்வித்துறை தான் என்று நாம் நிரூபித்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, அண்ணனுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற உயர்கல்விக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 8,000 சொச்சம் என்று வரும் பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய கல்வி என்று வரும்பொழுது 55,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே அதிகப்படியான நிதியை ஒதுக்கீடு செய்த மாநிலம் Tamilnadu தான் என்கிற பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த கல்வித்துறையில் குறிப்பாக பள்ளி கல்வித்துறை என்று வரும் பொழுது நீதி கட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட அன்றைக்கு உருவாக்கப்பட்ட மதிய உணவு திட்டமாக இருந்தாலும் அதன் பிறகு படிப்படியாக பேரறிஞர் அண்ணா முத்தமிழர் கலைஞர் காலத்திலே ஒதுக்கப்பட்ட மதிய உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே இருந்து அது மேம்படுத்தப்பட்ட திட்டம். அது நம்முடைய ஐயா எம்ஜிஆருடைய காலத்தில் சத்து உணவாக, அதன் பிறகு மீண்டும் முத்தமிழர் கலைஞருடைய காலத்தில் உண்மையான சத்து உணவாக, அதன் பிறகு தொடர்ந்து மறைந்த அம்மையாருடைய காலத்தில் பல்வேறு திட்டங்களாக, இன்றைக்கு அதனுடைய நீட்சியாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூலமாக இதுவரைக்கும் மற்ற மாநிலங்களும் ஏன் மற்ற வெளிநாடுகளும் இன்றைக்கு பின்பற்றக்கூடிய காலை உணவு திட்டம் என்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியதிலிருந்து பிள்ளைங்க படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டமாக இருந்தால், Tamil புதல்வன் திட்டமாக இருந்தால், அல்லது கட்டமைப்பை மேம்படுத்துகின்ற பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டமாக இருந்தால், இப்படி ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாக 2021 16% இருந்த இடைநிற்றலை இன்றைக்கு 5% கீழே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை நாம் கொண்டு வந்ததன் காரணமாக இது குறைந்திருக்கின்றது. அப்ப ஒன்றிய அரசு என்ன செய்யணும்? நம்மளை பாராட்ட வேண்டும். நாம் கேட்காமலே நமக்கான நிதியை அவர்கள் வழங்க வேண்டும். தொடர்ந்து 2018ஆம் ஆண்டிலிருந்து நமக்கான ஒருங்கிணைந்த பள்ளி என்று சொல்லக்கூடிய திட்டம் சமக்ர சிக்ஷா அபியான் என்கின்ற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு வருடமும் நமக்கான நிதியை தொடர்ந்து வழங்கிக் கொண்டே தான் இருந்தார்கள். எந்த இடத்துக்கும் தடை இல்லை, எந்த இடத்துக்கும் கண்டிஷன்லாம் கிடையாது.
ஆனால் 2023ஆம் ஆண்டு கடைசி தவணையை நாம் பெறும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிதியை ஒதுக்கீடு செய்யும் பொழுதெல்லாம் 3 தவணையாக வழங்குவது வழக்கம். 2023ஆம் ஆண்டு கடைசி தவணை நாம் பெறுகின்ற அந்த தருவாயில் சொல்றாங்க, நாங்க புதுசா PM ஸ்ரீன்னு ஒரு திட்டம் கொண்டு வரோம், அதுக்கு நீங்க கையெழுத்து போடுங்க, அப்படி கையெழுத்து போட்டாதான் இனி வருகின்ற நிதி உங்களை தேடி வரும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நான் அது சார்ந்த அந்த அமைச்சரை நான் சந்திக்க போவதற்கு முன்பாக டெல்லியிலிருந்து யாருக்கு நான் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சில கருத்துக்களை நான் வாங்கிவிட்டு நான் சென்றேன் என்று சொன்னால், மேடையில் அமர்ந்திருக்கின்ற தோழர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அண்ணன் தான் நான் போன்ல பேசினேன். அண்ணன், இந்த அமைச்சரை நான் பார்க்க போறேன், அவர் என்னென்ன வாதம் வைத்தால் நாம் எப்படி எதிர்வாதம் வைக்க வேண்டும், எனக்கு இருக்கின்ற தகவல்கள் கூட உங்களுடைய தகவல் எனக்கு தேவை என்று வரும்போது அதை சொன்னது ஒன்னே ஒன்றுதான். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு பில் பாஸ் ஆகுது, பில் பாஸ் ஆகும் பொழுது அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது, ஒதுக்குனது தான். ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியை அந்தந்த மாநிலத்தில் பிரித்து வழங்க வேண்டியதுதான் உடைய கட்டாயம். அதுதான் ஃபெடரலிசம், அதுதான் அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த சபைக்கான கண்ணியம். இதை முதல்ல அவங்க காப்பாற்றுறாங்களா என்ற கேள்வியை நீங்கள் கேளுங்கள் என்று அவர் சொன்னார். அப்ப நாங்கள் இதெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லும் பொழுது ஃபெடரலிசத்துக்கு அவங்க அர்த்தம் தெரியாமலா இருக்கும், தெரிந்தும் தெரியாத போல அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அவங்க எந்த அளவுக்கு அதை ஒரு கேலி கூத்தாக ஆக்குகிறார் என்பதை இன்னைக்கு மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். பணம் கேட்க போனது எதோ நாங்கள் புதுசாக அறிவாலயம் கட்டத்துக்காக பணம் கேட்க போனோம். பணம் கேட்க போனது தனிப்பட்ட anbil magesh பொய்யாமொழிக்கு பணம் கொடுங்க நாங்கள் கேட்க போனோம். ஏறத்தாழ 43 லட்சம் மாணவருடைய எதிர்காலம் சம்பந்தமானது. இது சார்ந்து பல்வேறு திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அதற்கு காரணமாக அந்த திட்டம் வெற்றிகரமாக அது நடைபெறுவதற்கு காரணமாக ஏறத்தாழ 32,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள், பணியாளர்கள் நாங்கள் சம்பளம் வழங்க வேண்டும். ஆக இதெல்லாம் நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பில் பாஸ் பண்ணுறது பாஸ் பண்ண தான் செய்வோம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போட்டால் வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல உங்கள் பணத்தை நான் தரேன் என்று ஒரு அமைச்சர் சொல்கிறார். ஆக அப்ப நாங்கள் எல்லா கருத்துக்களையும் எடுத்து சொல்லும் பொழுது எங்களோட அன்றைக்கு நம்முடைய மாநில உறுப்பினராக இருக்கின்ற கனிமொழி அம்மையார் இருக்கிறார், அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கின்றார், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற வெங்கடேசன் இருக்கின்றார், காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்திருக்கின்ற சசிகாந்த் சகோதரர் இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு இயக்கத்தையும் சார்ந்திருக்கின்றவர்களாம் அங்கே அமர்ந்திருக்கிறார். எல்லாத்துக்கும் முன்னாடியும் அவர் நம்முடைய அதிகாரிகளை பார்த்து சத்தம் போடுறார். என்ன சத்தம் போடுறார் என்று சொன்னால், நாங்க ஒரு MOU உங்களுக்கு நாங்க அனுப்பிச்சு வச்சா அந்த MOU திருப்பி நீங்க அனுப்பி வைக்கிறீங்க, திருத்தி அனுப்பி வைக்கிறீங்களே, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தா என்று அவர் சொல்கிறார். அப்ப நாங்களாம் சொன்னோம், ஒரு அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரம்லாம் கிடையாது.
அவங்க அந்த எம்ஓஏ திருத்தம் செஞ்சு அனுப்பிச்சுடுறாங்க அப்படின்னா, ஏன்னா அவருக்கான வேகம் என்னன்னா, அந்த எம்ஓஏ nep 2020 நான் சொல்றேனே, அந்த சரத்தையே தூக்கி அனுப்பிச்சுடுறீங்களே, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தார் என்று சொல்லும் பொழுது, எங்களுக்கான பாஸ் இருக்காங்க, எங்க பாஸ் என்ன சொல்றாரோ அதை தான் நாங்கள் செய்ய முடியும் என்று அவர் முன்பு நாங்கள் எடுத்து சொன்னோம். ஆக tamilnadu முதலமைச்சருடைய கருத்தை நாங்கள் எடுத்து சொன்னோம், அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் சொல்றாரு, நானுமே நான் இந்தி ஸ்டேட்லேருந்து வந்தவன் தானே, நானும் ஒரிசாக்காரன் தானே, ஏன் அந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் என்ன என்று சொல்லும் பொழுது அப்போ நாங்கள் கேட்டோம், நீங்கள் நான் இந்தி ஸ்டேட்லேருந்து தான் வந்தீங்க, ஆனால் உங்களுடைய மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற ஒரியா மொழியோட நிலைமை என்னாச்சு, இந்தி மெல்ல மெல்ல விழுங்கி விட்டதே, அப்படி போட்ட ஒரு நிலை உங்களுடைய தமிழுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதை நாங்கள் மறுக்கிறோம் என்று சொன்ன பொழுது, இல்லை இல்லை நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுங்க, நீ முதலமைச்சரை போய் பார்த்து பேசுங்க என்று அவர் சொல்றார். அப்ப நான் சொன்ன, முதலமைச்சர் பார்த்து பேச வேண்டிய அவசியமே இல்லை, எப்படின்னு சொன்னாலும் இதை கேட்டுட்டு சும்மா வந்து அடுத்த நிமிஷம் எந்திரிச்சு வர வேண்டியதானே இப்படி தான் சொல்ல போறாரு. அதனால எங்களுக்கான நிதியை நீங்கள் வழங்க, இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன்லாம் போடாதீங்க, இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, எஸ்எஸ்சிக்கான பணத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லிவிட்டு இருந்தோம். ஆனால் தொடர்ந்து அவருடைய போக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நாடாளுமன்றத்துல அந்த மாண்பை காப்பாற்றக்கூடிய, அந்த மரபுகளை காப்பாற்றக்கூடிய அந்த எந்த எண்ணமும் அவருக்கு கிடையாது. இன்னைக்கு nep சொல்றாங்க, அதான் tamilnadu முதலமைச்சர் சொல்றாரு, அது வந்து வெறும் நேஷனல் education policy மட்டுமல்ல, அது நாக்பூரோட education policy என்று சொல்லுகிறார் tamilnadu. அதுதான் உண்மை. nep 2020 இன்னைக்கு நானும் சரி, நம்முடைய அண்ணன் பிரின்ஸ் கதிரவன் பல நேரத்தில் பல விதத்தில் நாங்கள் அதை அலசி பார்த்துட்டோம். இனமான பேராசிரியர் அவர் தான் சொல்றார், கல்வி என்பது கடல் போன்றது, அந்த கடல்ல இந்த திசையில தான் குதிக்கணும் அந்த திசையில தான் குதிக்கணும்னு யாரும் நீங்க கண்டிஷன் போட முடியாது, எந்த திசையில வேண்டுமானாலும் குதிக்கலாம் என்ற உரிமையை நான் பெற்றிருக்கேன் என்று சொல்லும் பொழுது, இந்தி திசையில தான் நீ குதிக்க நீ சொல்ற பாத்தியா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை ஆணித்தரமாக நான் சொல்கின்றோம். nep 2020 நீ அலசி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க RSS 2020 தான் அது இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அதை முழுமையாக எதிர்க்க வேண்டும் என்பதற்காக, அது இந்திய ஏதாச்சும் ஒரு விதத்தில், சமஸ்கிருதத்தை ஏதாச்சும் ஒரு விதத்தில் உள்ளே கொண்டு வருவதற்கான வேலையை தான் அவர் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். சமஸ்கிருதத்தை இன்னும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய அந்த சூழ்நிலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நன்றாக உணர்த்துகின்றதாகத்தான் அந்த nep 2020 இருக்கின்றது. இதை எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகள் பொதுத் தேர்வு எழுத வேண்டுமா? இன்னைக்கு பிஸ்கட்டை கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்க அந்த பிஸ்கட் ஏனாத பார்ட்டி, அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. போய் போய் பிள்ளைகளை கையை பிடிச்சி எடுத்து கையெழுத்து போட்டு உனக்கு பிஸ்கட் தரேன் பிஸ்கட் தரேன்னு சொல்றீங்களே, அதனால தான் சொல்றேன், என்னதான் நீ பிஸ்கட் கொடுத்தா உனக்கு தான் பிஸ்கட், எங்களை பொறுத்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். நீ எங்களுக்கு நீ அல்வா கொடுக்குற அந்த அல்வாவெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம் என்பதை நம்முடைய பிள்ளைகளும் சரி பெற்றவங்களும் சரி இன்னைக்கு தெளிவான சிந்தனை இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு அதை அதிகமாக எடுத்து செல்ல வேண்டிய பணியில் இங்கே வருகை தந்திருக்கிற மாணவ சமுதாயம், பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த சமுதாயம், நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை சந்திக்க நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம்.
அப்படி நம்மளே ஏமாற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி நாம் விரட்டி அடிக்க வேண்டும்? ஏதாச்சும் ஒரு விதத்தில் கருத்துக்களை உள்ளே நாம் புகுத்தி விடக்கூடாதா, எப்படியாச்சும் உங்களை நாம் ஏமாற்றிவிட முடியாதா என்று கருதக்கூடியவர்கள் தான். அதான் எங்கள் தம்பி நல்லா உள்ளே நுழையும் போதே அவர் வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு இருந்தார். நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆக ஒரு தேசிய இயக்கத்தினுடைய ஒரு மாநில தலைவர் இங்கேருந்து நாங்கள் தமிழர்களுக்காக பேசுகிறோம், தமிழர்களுக்காக பேசுறோம்னு சொல்றாரு. அது ஏதாச்சும் ஒரு விதத்துல தமிழர்களுக்காக பேசுங்க. கையெழுத்து வாங்குறீங்க, ஒவ்வொரு பிள்ளைகளா கூப்பிட்டு கூப்பிட்டு கையெழுத்து வாங்குறீங்க. ஒன்னே ஒன்று கேட்குறீங்க, அரசு பள்ளி மாணவர் எல்லாம் சேர்ந்து தானே நீட்டு வேணாம், நீட்டு வேணாம், நீட்டு வேணாம் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அந்த உணர்வுக்கு நீ மதிப்பளித்தாயா? அதற்கு மதிப்பளிக்காமல் இன்றைக்கு உன்னுடைய கல்விக் கொள்கை என்ற விதத்தில் ஒரு சித்தாந்தத்தை நீ நுழைக்க பார்க்கிறாய். அது எந்த விதத்தில் நியாயம் என்பதை தான் நான் கேட்கிறேன். நீ ஹிந்தி படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரா, நீ ஐபிஎஸ் படிச்சு ஐஏஎஸ் ஆஃபீஸரா, ஐபிஎஸ் ஆஃபீஸரா வந்ததை நீ மறந்துடக்கூடாது. எங்க பிள்ளைங்களுக்கு என்ன மொழி நிறையா தயவுசெய்து கற்றுக்கோங்க. அது ஏன் 3 மொழியா 4 10 மொழிகளை கூட நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். That's difference between option and compulsion. என்ன வேணா படித்துக்கன்னு சொல்றது ஒரு விதம், இல்லை இதெல்லாம் தான் நீ படிக்கணும்னு சொல்ற பத்தியா, அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மூன்றாவது மொழி வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய மூன்றாவது மொழியாக இன்றைக்கு உலக அளவில் தேவைப்படுகின்ற மொழியாக இந்த C++ படிக்கிறோம், சி படிக்கிறோம், ஜாவா படிக்கிறோம், பைத்தான் படிக்கிறோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறோம், ரோபோட்டிக்ஸ் படிக்கிறோம், அறிவியல் சார்ந்து படிக்கிறோம், அறிவியல் சார்ந்து படிக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சார்ந்தவனை நாம் உருவாக்க வேண்டும் என்பது அரசியல் சாசன சட்டமே. 51 AH என்ன சொல்றதுன்னா பிரின்ஸ் கரிபாபானு தெரியும். ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சார்ந்து பேச முடியும், அறிவியல் சார்ந்து சிந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நீ சம்மந்தமே இல்லாமல் மூன்றாவது மொழி படிச்சுக்கிட்டாதான் நான் படிச்சுக்கிட்டாதான் என்ன என்று சொல்லும் பொழுது எந்த போட்டி வச்சாலும் ஓட்டப்பந்தயத்தில் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மாணவ சூழல்கள் கோல்டு மெடல் அடிக்கிறானே அவன் காலில் சங்கிலியை நம்ம படா போடணுண்டாங்கிற மாதிரி தான் மும்மொழி கொள்கையை கொண்டு வரியே தவிர இதுல ஒன்றும் கட்டாயம் இல்லையே, இது படிக்கலாம் அது படிக்கலாம், ஏன் மும்மொழின்னு சொல்ற? நீ மும்மொழின்னு சொல்லும்போது கட்டாயப்படுத்துறதானே. ஆக அது எங்களுக்கு தேவையில்லை என்பதைத்தான் இன்னைக்கு நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி நாங்கள் உலக நாடுகளோடு நாங்கள் கம்பேர் பண்ணி போட்டி போட்டு நாங்கள் ஆசைப்படுறோம். நீ என்ன நினைக்கிற? பீகார், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி போய்விட வேண்டும் என்று நீ நினைக்கிற. இன்னைக்கு அரசு தேர்வு, அரசாங்கம் நம்முடைய துறை சார்ந்து நம்முடைய education சார்ந்து இருக்கின்ற தேர்வு முறையை நம்ம எப்படி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம், நமக்கான டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங் நம்ம எப்படி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புதுசு புதுசாக ஒரு பாடப்பிரிவு என்று வரும்போது அதை நம்ம எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். இப்படி இதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது சம்பந்தமே இல்லாமல் ஒரு மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்து அதை காரணம் காட்டி பணத்தை நிறுத்துறிய, அது எந்த விதத்தில் நியாயம் என்பதை கேட்கக்கூடியதற்காகத்தான் இன்னைக்கு இது போன்ற மாணவ சமுதாயத்தை நாங்கள் சந்தித்து பேச முடியாத சூழ்நிலை நமக்கு இருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு இந்த கூட்டத்தோட முடிஞ்ச கையோட அந்த கிளாஸை முடிச்சு நேராக இந்த கிளாஸ் நாங்கள் வந்திருக்கோம். இதுதான் நான் சொல்றேன். ரெண்டுமே மிக மிக முக்கியமான கிளாஸஸ் தான். இதை பொறுத்த வரைக்கும் அரங்கம் சிறியதாக இருக்கின்றது, இதற்கு உட்கார்ந்துக்க கூட்டம் சிறியதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. கடுகு சிரித்தாலும் காரம் போகாத மாதிரி இங்க நீங்க ஒவ்வொருவரும் இருக்கின்ற பொழுது உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து உங்களுடைய ஸ்டைல சொல்லுங்க. இந்த வெறும் சோசியல் மீடியா மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க கட்சி நடத்தணும் நீங்க ஆசைப்படுறாங்க நிறைய பேர். எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்கிறேன், ஒரு பொது உடைமைவாதியோட கருத்துக்கு நிகராக வேற எவருமே இருக்க முடியாது என்பதற்காக நான் சொல்கிறேன். இன்றைக்கு இத்தனை கருத்துக்கள் இன்னைக்கு 10 மணிக்கு ஆரம்பிச்சு 4 மணி வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல நாங்க பேசுறோம். ஒவ்வொரு கருத்துக்களை ஏதோ விதத்தில் நாங்க சொல்றோம். வருகை தந்திருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற நீங்களும் அந்த கருத்துக்களை உள்வாங்க, ஏன் இந்த கருத்தை இப்படி கூட சொல்லலாம் என்று உங்களுக்கு தோன்றும். அப்படி தோணும்போது தயவுசெய்து தோன்றதை நீங்க மனசுல வச்சு போயிடாதீங்க. நீங்க உங்களோட சோசியல் மீடியால ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி ஒரு கருத்தை நீங்க போட்டுருப்பாங்க. அது எப்படி பரவும் என்பதை மட்டும் நீங்க பாருங்க. அவங்க அமர்ந்திருக்கின்றவர்கள்லாம் வெறுமனே எங்களை பாராட்டுறவர்கள் மட்டுமல்ல, தோழமை இயக்கமாக இருந்தாலும் நாங்கள் சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த பாதையில போங்க என்று சொல்லக்கூடிய தோழர்கள்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்ற தோழர்கள்லாம் ஒன்றும் சாதாரணவர்கள்லாம் கிடையாது. அசோக் நகர்ல ஒரு பிரச்சனை நடக்கும்போது இதே இங்கே அமர்ந்திருக்கின்ற அரவிந்த் தம்பி, அதை நான் போகும்பொழுது உள்ளே அந்த விஷயம் நான் அட்ரஸ் பண்ணுறது, சார் இங்க வாங்க சார், இந்த பிரச்சனையை எப்படி சார் தீர்க்க போறீங்க, எங்க நியாயத்தை சொல்லுங்க சார் என்று சொன்ன தம்பி தான் இங்கே அமர்ந்திருக்கின்ற தம்பி. ஆக எங்களை பொறுத்தவரைக்கும் என்னப்பா, நாங்க உள்ளே வரோம், பிரச்சனைக்கு வரோம், தோழமை கட்சி சார்ந்திருக்கின்ற ஒரு அமைச்சரை பார்த்து நீ என்னை கை நீட்டி கை கேள்வி கேட்கிறேன்னு நாங்கள் நினைக்கவில்லை. தம்பி சொல்லுது, பொது உடைமை தம்பி சொன்னா சரியா தான் இருக்கும், உள்ள இறங்குறோம், அடிக்கிறோம். ஆக இப்படி எங்களுக்கான எல்லா விதத்திலும் இன்றைக்கு tamilnadu முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மாநில நேற்று நடந்த பட்ஜெட், மாநில பட்ஜெட், மாவட்டம் தோறும்கான பட்ஜெட், குறிப்பாக மாணவர்களுக்கான பட்ஜெட்டாக இருக்கிற காரணத்தாக தான் 55,000 கோடியை இன்றைக்கு நம்ம ஒதுக்குறார் என்று சொல்லும் பொழுது tamilnadu முதலமைச்சர் சொன்னார், 2000 கோடி அவனுக்கு கொடுக்குறான்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன் என்று சொன்னார். என்னுடைய சமுதாயத்தை 2000 ஆண்டுகள் பின்னோக்கி நான் இழுத்து செல்வதற்கு சமம். அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். 10,000 கோடி கொடுத்தாலும் என் கொள்கையை விட்டு அந்த பணத்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று இன்றைக்கு tamilnadu முதலமைச்சர் சொல்லும் பொழுது அது உங்களை நம்பி, tamilnadu மக்களை நம்பி, இன்றைக்கு நம்மை திசை திருப்ப நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நாம் உரக்க சொல்வோம், tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று சொல்வோம் என்று சொல்லி இந்த நல்ல ஒரு மேடையை அமைத்து தந்திருக்கின்ற நம்முடைய இந்த மாணவ சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தோழர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை, வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீடாவது அவராக நீங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க. இந்த 10 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் ஒவ்வொரு தோழர்களும் என்னென்ன கருத்துக்களை சொல்கிறார்களோ அதை முழுமையாக அது வீடியோ பதிவாக எடுத்து போடுங்க. அதை சின்ன சின்ன பிட்டா கட் பண்ணி தயவுசெய்து சோசியல் மீடியாவில் போடுங்க. ரீல்ஸ்ல வெறும் டான்ஸை மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க, உடான்ஸை மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. நம்ம நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை மக்களிடம் பரவ செய்கின்ற பணியில் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற மாணவ சமுதாயம் நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.